க. இது ஐந்தாவது எழுத்து. ஆமாவா?
கரெக்ட்.
சரி, நடுவுல இருக்கு க க க. ஆமாவா?
கரெக்ட்.
தமிழ்ல முதல் எழுத்து க. ஆமாவா?
ம்.
அடுத்த எழுத்து என்னதுமா?
க ஞ ச க.
வெயிட் வெயிட்.
ம்.
க ங. ஆமாவா?
ஓ ங. ஓகே.
அதுதாம்மா இது.
ஓ ஓகே. இங்ஙனம் அப்படின்றாலே இங்ஙனம் அப்படின்றது.
புரியுறதா? அதுதான் இது. புரியுறதா?
ஓகே. இங்கு கூட இங்கு, that means this place. இங்கு. Okay okay
இங்கு. சரியா? சரி, நம்ம வந்து வெயில் காலத்துல நுங்கு வாங்கி சாப்பிடுறோமா இல்லையா?
ஓகே.
நுங்கு.
நுங்கு. ஓகே. ஆமா.
புரியுறதா?
Okay okay sir.
பங்குனின்னு கூட சொல்லுவோம்.
Okay, understood sir.
சரி, பிரசன்னா நான் ஏதோ கேட்டான்.
இல்ல இல்ல, பங்குனியில கூட வரும் இந்த அந்த.
பங்குனி இல்லையா? அதுல இங்கு வருது இல்லையா? அது இதுதான். புரியுறதா? ஆமா. அப்போ எப்படி சொல்லணும்? ங ஙா ஞி ஞி ங்கு ங்கு ங்ரு ஞே ஞை ஙோ ஙௌ ஙம் ஙஹ அப்படின்னு சொல்லணும். புரியுறதா?
கிரு இல்லையா? அது கிரு கிரு எழுதி காமிங்கோ. கிரு.
எந்த கிரு? இதுவா?
இல்ல இல்ல, ஞங் ஞ ஞா அந்த அது.
இதுவா? அதுல இருக்கக்கூடிய ங்கிரு அப்படின்றது இப்படி வரும்.
ஆமா. அது என்ன? ஓ ஓ ஓகே.
புரியுறதா?
எஸ்.
சரி, அடுத்தது போலாமா? உங்க டவுட் கிளாரிஃபை ஆச்சா?
யா.
இப்ப சம்ஸ்கிருதத்துல ரெண்டு எழுத்துக்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கா மாதிரி தெரியும், ஆனா ஒரே மாதிரி எழுத்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ச, இதனுடைய ஐந்தாவது எழுத்து ஞ. ஆமாவா? சரியா?
ஆமா ஆமா.
இது வந்து சொல்லும் போது ஞா அப்படி சொல்லக்கூடாது. ஞா, கா ஞா ச ஞா இப்படிதானே சொல்லுவோம். ஆமா தானே?
ம் ம் ஆமா.
அந்த ஞா தான்.
ஆமா.
சரியா?
ம்
அப்போ நீங்க சொல்லும் போது ஞானி, தமிழ்ல அந்த எழுத்து கரெக்ட், ஆனா இதுக்கு ஈக்குவலண்ட் இதான சுவாமி. அப்ப நான் இதை வந்து சம்ஸ்கிருதத்துல ஞானி அப்படின்றதுக்கு எழுதுறேன்னா எழுத முடியாது, தப்புன்னு போட்டுருவோம். புரியுறதா?
ம் புரியுது.
ஏன் அப்படின்னா ஒண்ணு ஒரு அக்ஷரம் இருக்கும். அது என்னது?
ம்.
சரியா?
ஞா. ம்.
இப்ப இந்த அக்ஷரத்துக்குள்ள எத்தனை அக்ஷரம் இருக்கு?
மூணு இருக்கு.
3 அக்ஷரம் இருக்கு. கரெக்டா சொன்னீங்க. என்னென்ன அக்ஷரம்?
இங்கு ஆ.
நான் சொல்றேன்.
ம்.
இதுக்குள்ள இஜ்ஜு,
ம்.
இஜ்ஜு கூட்டல் இஞ்சு
ம். ம்.
கூட்டல் ஆ.
ம்.
புரியுறதா? அப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், இந்த எழுத்துக்குள்ள இதுவே உள்ளுக்குள்ள வந்துடுறது.
ம். புரியுது.
ஆமாவா?
ம். ஆமா. ஆமா.
அப்போ இத சொல்ற மாதிரி இதை எப்படி சொல்ல முடியும்? இது வந்து ஞா, இது ஞா. புரியுறதா?
ம். ஓகே.
நான் சொல்றது புரியுறதா?
புரியுது. ம். புரியுது.
சரி சரி, இதை எங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ், ஒரு ப்ரூஃப் தான் காமிங்களேன், அப்போ ஓரளவுக்கு புரியுமே அப்படின்னா, இப்போ இந்த புக்கு பாருங்கோ.
எக்ஸாம்பிள். ம். ம்.
இந்த புக்கு தெரியறதா?
ஆ, தெரியுது.
இந்த புக்குல அடுத்த டாபிக் கொடுக்க போறான் நமக்கு. இந்த சம்யுக்தாட்சராஸ் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுக்க போறான். இதுல இங்க பாருங்கண்ணா, நான் கர்சர் மூவ் பண்றது தெரியுறதா?
ம். ம். இஜ்ஜு பிளஸ் ஞா. ஞா.
இது பிளஸ் ஞா ஞா. புரியுறதா?
ம். ம்.
அப்போ சம்ஸ்கிருதத்துல நீங்க வந்து ஞானம் அப்படின்னு எழுதணும் அப்படின்னா எது வச்சு எழுதணும்? இந்த ஞாவை வச்சுதான் எழுதணும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
சரி, அப்ப நான் வந்து ஞானம் எழுதி காமிங்க சுவாமி அப்படின்னு கேட்கிறேன் அப்படின்னு நீங்க எப்படி எழுதணும்? ஞா ந இம் ஞானம். புரியுறதா?
ம். புரியுது.
இதனாலதான் நீங்க பகவத்கீதா எல்லாம் வாசிப்பீங்க இல்லையா? பகவத்கீதை ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிப்பீங்க இல்லையா? அந்த பகவத்கீதா ஸ்லோகங்கள்ல இந்த வார்த்தைய தமிழாக்கம் பண்றப்பாளா இல்லையா?
ம். ஆமா.
தமிழாக்கம் பண்ணக்கூடிய இந்த ஞானம்ன்றதை நீங்க போய் தமிழ் புக்ல போய் பாத்தீங்கன்னா, பகவத்கீதை புக்ல இதுக்கு தமிழாக்கம் எப்படி பண்றப்பான்னா இப்படிதான் சுவாமி பண்றப்பாங்க.
ம். ஓ! ஓகே.
புரியுறதா?
ம்.
ஞானம் நம்ம தமிழை வச்சு பார்த்தோம்னா இதான் வந்துருக்கணும். இதை ஏன் கூட சேர்த்துக்கிறா? ஏன்னா இதுதான் இதுக்கான உண்மையான எழுத்து. புரிஞ்சுதா?
முன்னாடி சொல்றது அந்த சர்ச்சால வர்றது வெறும் ஞா. இது வந்து ஞா. இது முன்னாடி வந்து இஜ்ஜு மாதிரி சேர்த்துக்கணும்.
ஞா.
கரெக்டா சொன்னீங்க.
ஓகே.
சரியா?
ம். ம்.
உங்களுக்கு வந்து அத ஒண்ணு ஒரு இடத்துல காமிக்கிறேன், இருந்ததுன்னா காமிக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க. ஏன்னா இது டவுட்டோட இருந்ததுன்னா நல்லா இருக்காது, அதுக்காக ஒரே நிமிஷம் இருங்கோ. இது பண்றது தெரியறதா உங்களுக்கு?
ம். ஹைலைட் பண்ணிருக்கேன். ஆமா. ம்.
இப்போ இத வந்து எப்படி படிக்கணும்? ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம அப்படின்றது தான் அந்த டாபிக். சரியா?
ம். ம். ம்.
இப்போ ஞான கர்ம சந்நியாச யோகம் அப்படின்றது நான் இப்ப சம்ஸ்கிருத புக்கு கொடுக்குறேன் பாருங்க.
ம்.
என்ன ஞானம் இருக்கும்? கீழே இருந்தது பாருங்க, ஞா, அதுதான்.
ம்.
புரியுறதா?
ம். ஓகே.
அதனாலதான் தமிழ்ல டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணும்போது இஜ்ஜு ஞா போட்டிருக்கா பாருங்க.
ம்.
புரியுறதா? அதே ஃபிஃப்த் டாபிக்க நான் புரியுறதா உங்களுக்கு?
ஞா. ம். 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 புரியுது.
ஞான புரிஞ்சுதா?
ஆ, புரியுதுண்ணா, புரியுது.